முகவரி வழங்கிய காங்கிரஸ் கட்சிக்கு பச்சை துரோகம் செய்துவிட்டு பாஜகவில் விஜயதாரணி இணைந்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் கன்னியாகுமரி தொகுதியில் அவர் போட்டியிட்டால் அவருக்கு டெபாசிட் கூட கிடைக்காது என நெல்லையில் தமிழக காங்கிரஸ் கமிட்டி சட்டமன்ற குழு தலைவர் ராஜேஷ்குமார் தெரிவித்துள்ளார். தமிழக காங்கிரஸ் கமிட்டி சட்டமன்ற குழு தலைவர் ராஜேஷ்குமார் நெல்லையில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர், காங்கிரஸ் கட்சி பெண் என்ற அடிப்படையில் விஜயதாரணிக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பை வழங்கியது. விஜயதாரணிக்கு முகவரியை கொடுத்தது காங்கிரஸ் கட்சி. சென்னை சேர்ந்தவராக இருந்தாலும் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டு 2011ஆம் ஆண்டு முதல் 3 முறை போட்டியிட செய்தது. எதிர்க்கட்சி எங்கெல்லாம் உள்ளதோ அங்கெல்லாம் குதிரை பேரம் செய்து எம்எல்ஏக்களை தங்களது இயக்கங்களுக்கு அழைத்து சென்று மற்ற எம்எல்ஏக்களை பிடிக்கும் செயலை செய்து வருகின்றனர். கொள்ளைப்புறமாக செய்யும் பாஜகவின் செயல் தமிழகத்தில் ஒருபோதும் பலிக்காது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் விஜயதாரணி வேட்பாளராக பாஜக சார்பில் அறிவிக்கப்பட்டால் அவர் டெபாசிட் இல்லாத அளவுக்கு எங்களது கட்சி வேட்பாளரை வெற்றி பெறச் செய்வோம். விஜயதாரணி வெளியே சென்றால் எங்களுக்கு எந்தவித பாதிப்பும் கிடையாது. கட்சியில் உழைப்பவர்கள் அதிகமாக உள்ளனர். பெண் என்ற முறையில் அவருக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. அவருக்கு பல எதிர்ப்புகள் இருந்தது. காங்கிரஸ் கட்சிக்கு துரோகம் செய்துவிட்டு பாஜகவுக்கு சென்றுள்ளார். அங்கேயாவது அவர் சந்தோஷமாக இருக்கட்டும். கன்னியாகுமரியில் விஜயதாரணியின் பருப்பு இனி வேகாது. 2024ஆம் ஆண்டு மத்தியில் மோடி அரசை முடிவுக்கு கொண்டு வரும் ஆண்டாக அமையும். ராகுல் காந்தி தலைமையில் நல்லாட்சி அமையும். அகில இந்திய அளவில் தொகுதி பங்கேற்பு என அமைக்கப்பட்ட குழு சுமூகமான பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருகிறது. காங்கிரஸ் கட்சியின் அடிமட்ட தொண்டன் மதிக்கும் வகையில் தொகுதி பங்கீடு அமையும். நெல்லை, Tenkasi உள்ளிட்ட எங்களுக்கு பலம் வாய்ந்த தொகுதிகளை காங்கிரஸ் கட்சி கேட்டு வருகிறது. நல்ல தொகுதிகள் எங்களுக்கு கிடைக்கும் என நம்பிக்கை உள்ளது. தமிழகத்தில் 39 தொகுதிகளிலும் திமுக தலைமையிலான இந்திய கூட்டணி வெற்றி பெறும். பாண்டிச்சேரியில் உள்ள தொகுதியிலும் இந்திய கூட்டணி வெற்றி பெறும். யாருக்கு வாக்களித்தோம் என்று தெரியும் வகையில் உள்ள விவிபெட் முறை உள்ளது. வாக்குப்பதிவு இயந்திரத்தின் மீது எங்களுக்கு பெரிய சந்தேகம் உள்ளது. வாக்கு இயந்திரம் மீது சமூக வலைதளங்களில் பெரிய விவாதம் சென்று கொண்டிருக்கிறது என தெரிவித்தார்.